சரவணன் அவர்களின் இறப்புக்கும் வந்திருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர். படத்திறப்புக்கும் வந்திருக்கிறார். தமிழ் கலை உலகம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. AVM குடும்பம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகால கலை உலக வாழ்வில் ஒரு மூவாயிரம் பேரை நான் தாண்டி வந்திருப்பேன். அதில் மறக்க முடியாத பத்து பேர்கள் என்று சொன்னால் அதில் தலையாயவர் எம் சரவணன் என்று என் வாழ்க்கை குறிப்பு எழுதி செல்லும். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பின் பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினுள் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே என்பது திருமூலர் பாட்டு. சுட்ட பிறகு நினைப்பை ஒழிந்து விடுகிறார்கள் மனிதர்கள் என்பது திருமூலரின் இயல்பு குற்றச்சாட்டு. ஆனால் சரவணன் அவர்களை நினைப்பை ஒழிக்க முடியாத மனிதர். என்னை பொறுத்த அளவில் நேரம் கருதியும் முதலமைச்சரின் அடுத்த நிகழ்வு கருதியும் மிகச் சுருக்கமாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஓரிரு மணித்துளிகள் அதிகம் போனால் எம் சரவணன் அவர்களின் சார்பில் நீங்கள் என்னை மன்னிப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். என் அறியாமையை மன்னித்தவர் எம் சரவணன். சிவப்பு மல்லி என்ற படத்திற்கு பாட்டெழுத முதன் முதலில் அந்த ஸ்டுடியோவுக்குள் நுழைகிறேன். ஜமக்காளம் விரித்து சங்கர் கணேஷ் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு நான்கு நாற்காலிகளில் நான்கு பேர் அமர்ந்திருக்கிறார்கள். ராம நாராயணன் என்னை வரவேற்கிறார். உள்ளே நுழைந்த நான் ஒரு கிராமத்து இளைஞன், நாகரிகம் அறியாதவன். நான் கேட்கிற கேள்வி, உங்களில் யார் குமரன், உங்களில் யார் சரவணன், உங்களில் யார் பாலசுப்ரமணியன் என்று கேட்டேன். இந்த அறியாமையை மன்னித்தார் அல்லவா, அதற்காகவே சரவணன் அவர்களை என் வாழ்நாள் முழுக்க நான் நன்றி உள்ள ஒருவராக நினைத்து பார்க்க வேண்டிய இடத்தில் நான் இருக்கிறேன். கலா ரசிகன், வெறும் தயாரிப்பாளர் மாத்திரமல்ல, பணத்துக்கு படம் தயாரிக்கிற கூட்டம் அல்ல AVM குடும்பம். கலை, நயம், மொழி, தமிழ், இசை, ஒப்பனை, நடிப்பு என்று எல்லாவற்றிலும் உச்சம் காண துடிக்கிற கூட்டம் AVM குடும்பத்தார் கூட்டம் என்று நினைக்கிறேன். ஒரு பாட்டு சுசிலா பாடிக்கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒலிப்பதிவு கூடத்தில் இருக்கிறோம். ஒரு வரி வருகிறது, இந்த இரவு விடிந்து விட வேண்டும், இல்லை இளமை கரைந்து விட வேண்டும்.
இந்த பாட்டு வந்த உடனே AVM Saravanan சார் சங்கரேஸ்வரர் சங்கர கணேச கூப்பிட்டு, நிறுத்துங்க ஒலிப்பதிவை. என்னய்யா இந்த ரெண்டு வரி என்ன அழகா எழுதியிருக்காரு. இந்த இரவு விடிந்து விட வேண்டும், இல்லை இளமை கரைந்து விட வேண்டும். சவுண்டே இல்லாம ஹார்ட் லிப்ல அந்த அம்மையாரை பாட வைத்து சத்தம் இல்லாம இதை மீண்டும் ஒலிப்பதிவு செய்யுங்க. இதனால் தெரிந்து கொண்டேன், ஒரு தமிழ் காதல் கொண்டவரோடுதான் நாம் நட்பாக இருக்கிறோம் என்று நான் தெரிந்து கொண்டேன். மிக முக்கியமான ஒரு செய்தி, இந்த சபையில் பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு செய்தி. தன் தந்தையார் மீதும் தன் குடிப்பெருமையின் மீதும் சரவணன் அவர்கள் கொண்டிருந்த காதல் பக்தி கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதை பக்தி என்றுதான் சொல்ல வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் இரண்டு மூன்று மேடைகளில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் சரவணன் குடும்பத்தை வைத்துக் கொண்டு. பராசக்தி விழா கொண்டாடப்படவில்லை, நான் வசனகர்த்தா, சிவாஜியின் முதல் படம், விழா எடுக்கப்படவில்லை, அந்த வருத்தம் இன்னும் என் நெஞ்சில் இருக்கிறது. தொன்னூற்று ஒன்பதாவது நாளில் படத்தை நிறுத்திவிட்டார் மெய்யப்ப செட்டியார், அதனால் எங்களுக்கு விழா எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது என்று கலைஞர் சொல்லிக் கொண்டிருந்தார். சத்தியம் திரையரங்கில் ஒரு விழா. கலைஞருக்கு இந்த ஆதங்கம், அவர் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பார், பராசக்தியில் தான் கொண்டாடப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்று. ஏதோ சில காரணங்கள். இந்த கருத்தை முதலமைச்சர், அன்னாள் முதலமைச்சர் கலைஞர்கள் சொல்லிய பிறகு பக்கத்தில் இருந்த சரவணன் ஓடி வந்தார். ஐயா, இந்த கருத்தை நீங்கள் ரெண்டு மூன்று முறை சொல்லிவிட்டீர்கள், எங்கள் மனம் புண்படுகிறது, எங்கள் அப்புச்சியை பற்றி நாங்கள் உயர்ந்த மதிப்பு வைத்திருக்கிறோம், தயவு செய்து இனிமேல் இந்த கருத்தை கூறாமல் எங்களை மன்னிப்பீர்களா என்று கேட்டார். நான் பக்கத்து சீட்ல நான் இருக்கேன், ஆடி போயிட்டேன். ஒரு முதலமைச்சரிட உங்க கருத்தை மாத்திக்க முடியுமா என்று கேட்கக்கூடிய உள்ளம், துணிவு, இதற்கெல்லாம் காரணம் தந்தையார் மீது அவர் வைத்திருந்த மதிப்பு. இன்னும் ரெண்டு செய்தி சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு செய்தி, சிவாஜி படத்துக்கு பாட்டு எழுதிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். பத்து நாள் கழித்து என்னை அழைக்கிறார். இந்தாங்க இன்னொரு ஒரு லட்சம் ரூபாய் செக்கு. என்னங்க கொடுத்துட்டீங்களே? நீங்கள் போன பிறகு vaali யை அழைத்து ஒரு பாட்டு எழுத சொன்னோம், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தோம், எனக்கு மேலும் ஒரு லட்சம் வேண்டும் என்று vaali கேட்டார், பேசாமல் கொடுத்து விட்டோம். அப்ப vairamuthu வுக்கு மட்டும் ஏன் குறைத்து கொடுத்தோம்? கூப்பிடு vairamuthu வ, இந்தா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, vaali யும் நீங்களும் எங்களுக்கு இரண்டு கண்கள். யாருக்கு வரும் இந்த உயர்ந்த உள்ளம்?
யாருக்கு வரும் இந்த தமிழை சமதராசில் நிறுத்து பார்க்க வேண்டும் என்ற அந்த எண்ணம்? அந்த மகான் வாழ்க, அந்த நல்லவர் வாழ்க. நிறைவாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அம்மையார் வந்திருக்கிறார். நாங்களெல்லாம் மதிக்கிற பெருமாட்டி சரவணன் அவர்களின் துணைவியார். மரணத்திற்கு முன்பு அவர் சொல்லி சென்ற வார்த்தைகள் அவர் எவ்வளவு பெரிய மனிதன் என்பதை எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டின. என் மரணத்திற்கு பிறகு என் மனைவி வெள்ளை சேலை அணியக்கூடாது, மங்களங்களை அழித்துக் கொள்ளக்கூடாது, நெற்றி பொட்டு நிறைவோடு திகழ வேண்டும், பூக்கள் அணிந்து கொள்ளலாம், கைவளைகள் கழற்ற வேண்டாம், எந்த ஆபரணத்தையும் என் மனைவி என் மரணத்தால் துறக்க வேண்டாம் என்று சொல்லி செல்கிற ஓர் உயர்ந்த உள்ளம். தன் மரணத்திற்கு பிறகும் தன் துணைவியார் இந்த சமூகத்தால் மதிக்கப்படுகிற இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி சென்ற அந்த நல்ல கணவனை எப்படி நாம் மறப்பது? நல்ல தயாரிப்பாளர், நல்ல தமிழ் ரசிகர், நல்ல கணவர், நல்ல தந்தை, நல்ல சமூக மனிதன். அவர் அவர் சென்று பணியாத திருமண வீடுகள் இல்லை, அவர் சென்று அஞ்சலி செலுத்தாத இறப்பு வீடுகள் இல்லை. ஏவிஎம் குடும்பத்துக்கே எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ஒற்றை அடையாளம் எம் சரவணன். அவர் மறைந்து விட்டார் என்பது பௌதிக உண்மை. பிசிக்கலா அவர் இல்லை, எலும்பும் நரம்பும் சதையுமாய் அவர் இல்லை. ஆனால் உணர்வுகளாய், நினைவுகளாய், நல்லெண்ணங்களாய், விழுமியங்களாய் அவர் நிலைத்து வாழ்வார். வாழ்க எம் சரவணன் அவர்களின் நினைவுகளும் புகழும்.